அன்பார்ந்த மிதுன ராசி அன்பர்களே, பொதுவாக மிதுன ராசி காலபுருஷனுடைய மூன்றாவது ராசி தாங்க இந்த மிதுன ராசி. எப்போதுமே பாருங்க, மிதுன ராசிக்காரங்க நல்ல ஒரு புத்திசாலி குணம், நல்லா டேலண்டான குணம் மிதுன ராசியில சூப்பரா இருக்கும். இவங்கள மாதிரி யாரும் அறிவா யோசிக்கவே முடியாது. அப்படிப்பட்ட மிதுன ராசி என்பவர்களுக்கு வரக்கூடிய இந்த சுக்கிர பகவானுடைய கிரக பெயர்ச்சி செப்டம்பர் மாசம் பதினாலாம் தேதி ஸ்டார்ட் பண்ணி அக்டோபர் மாசம் ஒன்பதாம் தேதிக்குள்ள உங்க வாழ்க்கையில என்னென்ன வெற்றிகள் இருக்குது, கண்டிப்பா மிதுன ராசிக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு பயனுள்ள தகவல் இந்த வீடியோ பார்த்துக்குங்க. வீடியோ கண்டிப்பா மிஸ் பண்ணாதீங்க, கடைசி மட்டும் வீடியோ பாருங்க. நம்ம ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கும் நம்ம ஒவ்வொரு விதமான பலனை கொடுக்குறோம். ஏன்னா ஒரு மனிதனுக்கு ஆசையை காட்டக்கூடிய இடம் சுக்கிர பகவான் தான். அப்படிப்பட்ட சுக்கிர பெயர்ச்சியை பத்தி நம்ம ஃபுல்லா டீட்டெயிலா பார்க்க போறோம். ஏன்னா உங்களுக்கு பாருங்க, சுக்கிர பகவான் எத்தனாம் வீட்டு அதிபதி? அஞ்சாம் வீட்டு அதிபதி. ஆசை இல்லாத ஆளே கிடையாது. அஞ்சுல என்ன இருக்கு? பூர்வீக சொத்து, குழந்தை, அடுத்து பாத்தீங்கன்னா கலை, கலைத்துறை, ரொம்ப கலைகளை நீங்க விரும்புவீங்களே, கற்பனை, கலை, இசை, நாட்டம் எல்லாமே இந்த ஐந்தாம் பாவம் தான். அடுத்து பாருங்க, உங்களுக்கு பன்னிரெண்டாம் வீட்டு அதிபதி, நல்லா தூங்கணுமா தூங்க வேண்டாமா, பன்னெண்டாம் பாவம். வெளிநாடு, வெளியூர், இதுவும் பன்னிரெண்டாம் பாவம் தான். அடுத்து நம்முடைய களத்துல சுகம் நல்லா இருக்கணும், பன்னெண்டாம் பாவம் நல்லா இருக்கும். திருமண வாழ்க்கையில சுகத்தை காக்கட்டக்கூடிய அமைப்பு, நிறைய செலவு, மருத்துவ செலவு, இது எல்லாமே இந்த பன்னிரெண்டாம் இடம் தான். அப்படிப்பட்ட அதிபதி எங்க இருக்காரு? மூணாம் இடத்துல போயிட்டு மறைவு ஸ்தானத்துல போயிருக்காரு. பொதுவா பாருங்க, பன்னிரெண்டாம் வீட்டு அதிபதி மூணாம் இடத்துல இருக்கும்போது மிகப்பெரிய ராஜயோகம் உண்டு. அப்ப நிறைய பேருக்கு இது ராஜயோகமாக இந்த சுக்கிர பகவானுடைய கிரக பெயர்ச்சி அக்டோபர் மாசம் ஒன்பதாம் தேதிக்குள்ள சுக்கிரன் கேது யாருக்கு நல்லா இருக்கோ அவங்க எல்லாமே ஜாதகத்தை எடுத்து பார்த்துக்குங்க. வீடியோ மிஸ் பண்ணிடாதீங்க, செம்மையான வீடியோ உங்களுக்கு. ஏன்னா மிதுன ராசியை பொறுத்தவரை டைமிங் பக்காவா பர்சனாலிட்டியா சூப்பரா கொடுக்குறாரு. ஏன் இதுக்கு முன்னாடி ஏன் சரியில்லை, என்ன காரணம் பாத்தீங்கன்னா, உங்களுக்கு புதன் வக்ரமா இருந்தால் எல்லாமே பண பிரச்சனையில போய் மாட்டிக்கிட்டாங்க. யாரு? மிதுன ராசிக்காரங்க எதுவுமே சொல்லிக் கொடுக்க வேணாம், பார்த்தோன்னா செய்யக்கூடிய மைண்ட் பவர், நல்லா ஷார்ப்பான மைண்டு, மூளை, பிரைன் நல்லா சூப்பரா இருக்கும். ஒரு பத்து பேரை வச்சு நிர்வாகம் பண்ணக்கூடிய கெப்பாசிட்டி உங்கள்கிட்ட இருக்குது. இதை நீங்க வெளியில கொண்டாங்க, நீங்க பெரிய ஆள். படிச்சிருக்கவே மாட்டாங்க, கணக்கெல்லாம் அக்யூரேட்டா போடுவாங்க. ஏன்னா இதுக்கு முன்னாடி பொருளாதார வருமானத்துல ரொம்ப சிரமப்பட்டது யாருன்னா நீங்க மட்டும்தாங்க. நான் காரணம் என்ன சொல்றேன் உங்களுக்கு, காரணம் என்னன்னா புதன் வக்ரமா இருந்தார், அதுவும் கடகராசியில் இருந்தா சரியான ஒரு பலனை கொடுக்கவில்லை. கண்டிப்பாக நிறைய தடைகளை சந்திச்சது யாருன்னா இந்த ரிஷப, அதாவது இந்த மிதுன ராசிக்காரங்க. வருமானத்திலையும் பொருளாதாரத்திலையும் ரொம்ப கஷ்டப்பட்டிருப்பாங்க. ஜூலை மாசம் ஆகஸ்ட் மாசம் ரெண்டு மாசம் கேட்டீங்கன்னா ஆமான்னு தான் சொல்லுவாங்க.
அவர் மூணு மாசம் வக்கரமா இருந்தார், எந்த ஒரு நல்ல பலனும் கொடுக்கவே கிடையாது. அம்மாவோட உடம்புல மருத்துவ செலவு நிறைய பேர் பாருங்க, வண்டி வாகனம் ரிப்பேர் ஆயிருக்கும் ஒண்ணு, இல்ல அம்மாவுடைய உடம்புல ஒரு பிரச்சனை இருக்கும், இல்ல சொத்து சார்ந்த பிரச்சனை, ஒரு அம்மாவுடைய சொத்தோ இல்ல அப்பாவுடைய சொத்தோ ஏதோ ஒரு வழக்குகளை பாக்குறது, அரசாங்கத்தை மூலமாக ஏதோ ஒரு நல்ல காரியம் தட்டி தட்டி போறது, மேல் அதிகாரிகிட்ட இருந்து ஒரு பிரச்சனையை பாக்குறது, வேலை பாக்குறவங்க அவங்க மட்டும் கேட்டுக்கோங்க, மேல் அதிகாரிகிட்ட ஒரு பிரச்சனையை பாக்குறது, இல்ல வேலையை மாத்தலாங்கிற ஒரு பிளானுக்கு போறது. எப்படி வேலையில நம்ம மாறலாமா அப்படிங்கிற ஒரு பிளானுக்கு போறது, இல்ல வேலை உத்தியோகத்துல ஒரு ஒரு தடைகளை சந்திக்கிறது. திடீர்னு இந்த ஜூன் ஜூலை ஆகஸ்டுக்குள்ள பாத்தீங்கன்னா திடீர்னு வேலை ஒரு சேஞ்ச் கிடைக்கக்கூடிய அமைப்பு, இது மாதிரி நிறைய பேருக்கு வந்துடும். அடுத்து பாருங்க, படிக்கக்கூடிய மாணவ மாணவிகள் பாருங்க, படிப்புகள் ஒரு மந்தமான தன்மைக்கு தள்ளப்பட்டிருப்பாங்க. குரு யாருக்கு நல்லா இல்லையோ கண்டிப்பா ஒரு பிரச்சனை வந்துடும். கணவன் மனைவிக்குள்ள ஒரு மன வருத்தங்கள் உண்டு. தொழில் கணவன் மனைவிக்குள்ள ஒரு ஏமாற்றம் தடை இருக்கும். மனைவிக்கோ இல்ல கணவனுக்கோ ஒரு மருத்துவ செலவு, விரைய செலவு, ஏதாச்சும் உடல் ஆரோக்கியத்துல ஒரு மந்தமான தன்மை இந்த மூணு ரெண்டு மாசத்துல ஜூலை மாசம் ஆகஸ்ட் மாசத்துல கேட்டு பாருங்க. இதுல ஆமாங்கிற வார்த்தை மட்டும்தான் வரும் மிதுன ராசிக்கு. எப்படி ஆமாங்க, எனக்கு உடம்பு ஆரோக்கியத்துல பிரச்சனை இருந்துச்சு, லாப பிரச்சனை இருந்துச்சு, ஒரு காசு பணத்தை ஒரு கொடுத்து இழந்துட்டேன், ஒரு தடைகளை ரொம்ப செலவு அதிகமா பார்த்துட்டேன் அப்படிங்கிற விஷயம் நிறைய பேருக்கு வந்துருக்கும். ஏன்னா நமக்கு அதிக ஜாதகம் கொடுத்தது மிதுன ராசி. எனக்கு நம்மளுடைய சேனலுக்கு அம்மன் அருள் டிவில அதிக ஜாதகம் கொடுத்துருக்காங்க, எனக்கு நிறைய சப்ஸ்கிரைப் நிறைய கொடுத்துருக்காங்க. அனைவருமே பொங்காலம்மன் சார்பாக ஒரு மனமார்ந்த நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். இப்ப மிதுன ராசியை பொறுத்தவரை சூப்பரா இருக்கு டைமிங். ஏன் டைம் நல்லா இருக்கு, எதனால சொல்றீங்க டைம் நல்லா இருக்கணும்? நல்லா பாருங்க, ராசி அதிபதி இந்த சுக்கிரபகவான் பெயர்ச்சியான உடனே புதனும் சூரியனும் உச்சமாகறாங்க. புதாதித்ய யோகம் கடுமையா வேலை செய்யும், எதிர்பார்க்காத அளவுக்கு வேலை செய்யும். இது மறந்துடவே கூடாது. எத்தனை பேருக்குங்க வீடு இடம் வாங்கணும் கட்டணும் ஆசை இருக்கா? ஆசை இருக்க அனைவருமே இப்ப கண்டிப்பா அதுக்கான ஒரு ஸ்டெப்பை எடுத்துருங்க. உங்கள்கிட்ட பணமே இருக்காது, லட்ச ரூபாய் கூட கடன் இருக்கலாம், ஆனா வீடு இடம் வாங்கக்கூடிய யோகம், ஏதாச்சும் ஒரு செலவு பண்ணக்கூடிய யோகம் உங்க குடும்பத்துல வரும் பாருங்க. ஒன்னும் குழந்தைகளுக்கு சுபகாரியம் பண்ணுவீங்க, இல்ல வீடு இடம் பூமி மாதிரி வாங்கக்கூடிய யோகம் நிறைய பேருக்கு வரும். வண்டி வாகனம் சொகுசு காரு சொகுசு பங்களா வாங்கக்கூடிய அமைப்பு இந்த சுக்கிர பெயர்ச்சி அள்ளி கொடுக்கும், எடுத்துக்குங்க. சுக்கிரன் கொடுக்கறதை எடுத்துக்குங்க. படிப்புகளில் நல்ல ஒரு மாற்றம் வரும். அரசாங்க வேலை குடும்பத்துல யாருக்காச்சும் ஒருத்தருக்காச்சும் இப்ப அரசாங்க வேலை வாங்கி போடுவாங்க இந்த சுக்கிர பெயர்ச்சியில. அக்டோபர் மாசம் ஒன்பதாம் தேதிக்குள்ள இதெல்லாம் நடக்க போகுது. அரசியல் அரசாங்கம் நல்லா இருக்கும். வெளிநாட்டுல வேலை பார்க்குற அனைவருக்குமே வேலை உத்தியோகம் கண்டிப்பா மாறிதான் ஆகணும் ராஜா. மாறக்கூடிய நேரம் வந்துருச்சு ராஜா, எடுத்துக்குங்க வேலையை. நான் வேற கண்ட்ரி விட்டு கண்ட்ரி மாறணும், வெளிநாட்டுல வேலை பார்க்குறேன், வேலை உத்தியோகத்துல ஒரு ப்ரமோஷன் பண்ணா கண்டிப்பா உண்டு. இங்கேயும் வேலை பார்க்குறவங்க நல்ல ஒரு மாற்றம் வரும். நினைச்ச மாதிரி வேலை, ஆனா வேலை மாறணும், கண்டிப்பா வாய்ப்பு இருக்கு. திருமண வாழ்க்கையில உள்ள கலகம், பிரச்சனை, கோர்ட்டு கேஸு, எப்பா நொந்துட்டீங்க. இப்ப பாருங்க, இந்த கேஸ் கேஸு பிரச்சனை எல்லாமே சரியாகும். எதனால சரியாகும்? குரு சுயசாரம் வாங்கி ஏழாம் இடத்தை பாக்குறாரு, சுக்கிரனுடைய பார்வை ஒன்பதாம் இடத்தை பாக்குறாரு. கண்டிப்பா நல்ல ஒரு மாற்றம். ஆசைப்பட்ட பெண்ணு, குழந்தை பாக்கியம், திருமண வாழ்க்கையில தடைகள் நீங்க போகுது.
கடன் பிரச்சனை இருக்காது, உடம்பு ஆரோக்கியம் நல்லா இருக்கும். வெளிநாடு வெளியூர் உள்ளவங்க லாட்ரி யோகம் இப்ப எடுத்து பாருங்க, கட்டிக்கும். அதுக்காண்டி அதிலே பணத்தை போட்டு விரயம் பண்ணாம ஜாதகத்தை பார்த்து மூவ் பண்ணி பாருங்க, வெற்றி நிச்சயம். நான் சொன்னேன் பாத்தீங்களா, பன்னிரெண்டாம் பாவம் வெளிநாடு வெளியூர், அந்த அதிபதி எங்க இருக்காரு? மூணாம் இடத்துல போய் கேதுவோட சேர்ந்திருக்காரு. அவர் நேரம் ஒன்பதாம் இடத்தை பாக்குறாரு. அப்ப வெளிநாட்டு வெளியூர் உள்ளவங்க லாட்ரி யோகத்தை எடுத்தீங்கன்னா வெளிநாட்டுங்கிறது ஒன்பதாம் இடம் தான். அதை பாக்குறதுனால இங்க வெளிநாட்டு உள்ளவங்க கண்டிப்பா மிகப்பெரிய ஒரு தொகை அடிக்க போகுது. அப்ப ஜாதகத்தை பார்த்து தசாபதி வந்து உங்களுக்கு எந்த ராசியான என்ன எடுத்து பாருங்க, வெளிநாட்டு உள்ளவங்க கண்டிப்பா லாட்ரி யோகம் உண்டு, இதை விட்டுறாதீங்க. இது எல்லாமே அமைப்பா இருக்கும். ஒண்ணு நகை பணம் மாதிரி வரணும், இல்ல லாட்ரி யோகம் மாதிரி அடிக்கணும். அப்ப ஜாதகத்தை தசாபதி இருந்தா அப்ப சுக்கிர பே சுக்கிரனுடைய பெயர்ச்சியில அக்டோபர் மாசம் ஒன்பதாம் தேதிக்குள்ள கண்டிப்பா நடக்கும். தொழில் பண்றவங்க தைரியமா இறங்கி அடிங்க, தொழில் சூப்பரா இருக்கும். புதுசா தொழில் பண்ண ஆசை இருக்கு பாத்தீங்களா? ஏன்னா தொழிலு கணவன் மனைவி ரெண்டுல மூணுல ஏதாச்சும் ஒரு விஷயத்த தடையை நீங்க சந்திச்சிருப்பீங்க. இனிமே தடைகள் இருக்காது, எல்லாமே நல்ல ஒரு மாற்றத்தை கொடுப்பாரு. லாப வருமானம் நல்லா இருக்கும், வெளிநாடு யோகம் வெளியூர் நல்லா இருக்கும், கமிஷன் வியாபாரம் நல்லா இருக்கும். சூப்பரா ஒரு யோகத்தை பாக்குறீங்க. பெண்களுக்கு எல்லாமே நல்லா ஒரு வெற்றியா இருக்கும். இப்ப விளையாட்டுத்துறை எல்லாமே சூப்பரா இருக்கும். மெயினா ஐடிஐ ஃபீல்டு, பேங்க்ல வேலை பார்க்குறவங்க, share marketing, commission agency, real estate business, பணம் கொடுத்து வாங்குறது, இல்ல நகைக்கடை அடகு கடை வச்சிருக்கக்கூடிய நபர்கள் எல்லாத்துக்கும் சொல்றேன், நல்ல ஒரு மாற்றம் உங்க லைஃப்ல இருக்கு பாத்துங்க. கலைத்துறை எல்லாமே சூப்பரா இருக்கும். கெமிக்கல் துறை நல்லா இருக்கும். அரசியல் மருத்துவத்துறை எல்லாமே சூப்பரா இருக்கும் பாத்துக்கோங்க. அரசாங்க வேலைக்கு எழுதுறோம், எக்ஸாம் எழுதி பாருங்க, நல்ல ஒரு மாற்றம் உண்டு. நட்சத்திர பலன், முதல் நட்சத்திரம் மிருகசீரத்துல பிறந்தவங்க எல்லாமே தைரியமான குணமும் தன்னம்பிக்கையான குணமும் ஒரு திடமான குணமும் உங்கள்ட்ட இருக்கும். எதுக்குமே பயப்பட மாட்டீங்க. உங்களுடைய கேரக்டர் வந்தா பாத்துக்கலாம் அப்படிங்கிற தன்னம்பிக்கை விட மாட்டீங்க. இப்ப பாருங்க, ஏதோ ஒரு நல்ல செலவு, காதல் திருமணம், திருமணத்துல ஒரு நல்ல ஒரு மாற்றம், அடுத்து குழந்தை பாக்கியம், அடுத்து வேலை மாற்றம், தொழில் மாற்றம் எல்லாமே சூப்பரா இருக்குது பாத்துக்கோங்க. ஒரு நினைச்ச காரியத்தை, ஒரு ஆசைப்பட்ட விஷயம் மனசுக்குள்ள ஓடும், அதை நிறைவேற்றிக்கக்குள்ள காலம் தான் இந்த அக்டோபர் மாசம் ஒன்பதாம் தேதிக்குள்ள மிருகசீரத்துல பிறந்தவங்க. ஜாதக தசாபதி நல்லா இருந்தா சூப்பரா இருக்கும் பாத்துக்கோங்க. அடுத்து திருவாதிரையில பிறந்தவங்க எதுலையுமே பிரம்மாண்டமான கற்பனையான குணம், கலைகளை விரும்பக்கூடிய குணம் எல்லாமே சூப்பரா இருக்கு. இப்போ ஒரு நல்ல விஷயம், நல்ல ஒரு காரியம், நல்ல ஒரு உயர்ந்த இடத்துக்கு போகக்கூடிய அமைப்பு எல்லாமே இந்த திருவாதிரையில பிறந்தவங்களுக்கு சூப்பரா இருக்கு பாத்துக்கு. வீடு, என் வண்டி, வாகனம், வெளிநாடு, வெளியூர், படிப்புகளில் மாற்றம், தொழில ஒரு மாற்றம் எல்லாமே சூப்பரா இருக்கு. நினைச்ச காரியத்தை சாதிக்கக்கூடிய நேரம் வருது. பத்து பேருக்கு முன்னாடி வாழ்ந்து காட்டக்கூடிய நேரம், ஒரு முதலாளி ஸ்தானத்துக்கு போகக்கூடிய தகுதி உங்களுக்கு வருது பாத்துக்கு. அடுத்து புனர்பூசணத்துல பிறந்த ஒரு பொறுமையான குணம், அமைதியான குணம், அனுசரிச்சு போற குணம், தன்மையான குணம், விட்டு கொடுத்து போறோம், ரொம்ப நாகரீகமான குணம் உங்கள்ட்ட நிறைய இருக்கு. எது வந்தாலும் பயப்படாதீங்க. புனர்பூசணத்துல பிறந்தவங்க கண்டிப்பா உங்க பக்கம் வெற்றி நிச்சயம். வீடு வாங்குறதோ, இடம் வாங்குறதோ, வண்டி வாங்குறதோ, வாகனம் வாங்குறதோ, வெளிநாடு போறதோ, வெளியூர் போறதோ, படிப்புகளில் ஒரு மாற்றம் பார்க்கறதோ, தொழில ஒரு மாற்றம் பார்க்கறதோ எல்லாமே சூப்பரா இருக்கு. இனிமே ஒரு நல்ல செலவு, நல்ல காரியம் மாதிரி உங்க குடும்பத்துல கண்டிப்பா நடக்கும். அதே மாதிரி கணவன் உன் மனைவி ஒற்றுமை நல்லா இருக்கும். மெயினா வட்டி தொழில் பண்றவங்க, ஆசிரியர் தொழில் பார்க்கக்கூடிய நபர்கள் இதெல்லாமே சூப்பரா இருக்கு. கமிஷன் வியாபாரம் எல்லாமே சூப்பரான யோகத்தை கொடுப்பார். வரக்கூடிய சுக்கிர பகவானுடைய கிரக பெயர்ச்சி மிதுன ராசியை பொறுத்தவரை மிகப்பெரிய ஒரு ராஜயோக பயிற்சியாகவே அமைகிறது.